நீ கையிலே பால் எடுத்து குடிக்க கொடுத்துடனு, காலிலே என்ன விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிடனு. கையிலே பால் எடுத்து குடிக்க கொடுத்துடனு, காலிலே என்ன விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிடனு. அவர் உன்னை தொடுவார், நீ அவரை தொடணும்.
ஓஹோ, அப்புறம்
அப்படி திரும்ப போங்க அத்தான், எனக்கு வெக்கமாக இருக்கின்றது அப்படி சொல்லணுமா இல்லையா?
வெக்கமா இருக்கா? ஏமா வள்ளி,
அப்படி சொல்லணும். ஆமா, அப்படி சொன்னாதான் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு. சும்மா போறா வாரியா. ஒரு பெண் நடந்து போகும் பொழுது எப்படி நட வாரியா, இப்படி அண்ணன் போல நடந்து போறாயா, அடாடாடாடா எப்படி ஒரு நட.
எங்க எங்க நடங்க? அடாடா அடாடா,
இப்படி சொல்லணும் நடைனா போறாவார் மாடு மாதிரி இவளையெல்லாம் எவன்டா வச்சு அடக்க போறியா அப்படின்னு போயிடக்கூடாது. அப்படி இருக்கு. அப்ப தொடும் பொழுது நீ அவர் போங்கத்தான் வெக்கமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லணும். அப்புறம் என்ன நடக்க போகுது தெரியுமா?
என்ன
விடிய விடிய பேசிக்கம்மா, விவரம் யாவும் புரிஞ்சிக்கம்மா, தேவ தேவ தேவதான் புருஷன் உனக்கு தேவதான்,
தேவதா புருஷன் உனக்கு தேவதா வள்ளி.
தேவ தேவ தேவதான் புருஷன் உனக்கு தேவதான், மாப்பிள்ளன்னா பார்த்து வந்தே உனக்காக, நீ வேண்டாம் சொல்றது எதற்காக எதற்காக எதற்காக? அலுமகளும் இந்த அவத்தையை நிமிடுத்த
மகளும் இந்த அவத்தை எது விடுப்பு?
அவன் யோசனை எரு பைசா கொடுத்து சொல்லும்.
ஏலம்மா.
கந்தன் கடம்பன் கார்த்தியும் சொல்லக்கூடிய
கேளம்மா, சொல்லுங்கம்மா.
முருகப்பெருமான எனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்க. அழகான விஷயம். அதுக்கு முன்னாடி உண்மையிலேயே நாரத மகர்ஷி இதுவரையும் யாருமே என்கிட்ட ஒரு கேட்காத ஒரு விஷயத்தை சரி,
முருகப்பெருமான்லாம் இருக்கட்டும். அந்த சகாதேவன்
அதுக்குதான் உட்காந்துருக்கீங்களா?
என் மங்காளி எல்லாம் எதுக்கு உட்கார்ந்துருக்காப்ல? கதை போகணும்ல, சொல்லுங்க.
பரவாயில்ல சாமி.
5000 வாங்கிட்டு போறது சும்மாவா இருக்கு வரி காசு.
நான் மட்டும்தான் காசு வாங்கிட்டு போறேன், நீங்க என்ன சும்மா வாங்கிட்டு போற மாதிரி சொல்றீங்க?
நீ கேட்டதுக்கு பதில சொல்லிட்டு நிக்கிறேன், நான் வாங்கிட்டு போயிருவேன்.
நீங்கள் வாங்குறீங்கல்ல?
உனக்கு கொடுக்கறதா இனிமே கொடுக்க கூடாதுன்னு நீ சொல்ற பதில் அதான் இருக்கு.
நீ ஏன் நாங்க வாங்குறோமா, நீங்க தான் ஓவா ஓவா வாங்குறீங்கள?
சொல்லுங்க. பதில் சொல்லிட்டேன்.
இருங்க, என்னைய எதுக்கு கை தட்டி தெரிய மாட்டேது? ஏன்னா இந்த மகாபாரதத்திலேயே கூட இருந்தே குழி வறுத்து, கூட இருந்தே குழி வறுக்கிறாடா அப்படின்னு. அது யாரு முத பேர் எடுத்ததே சகுனிதான். சகுனி எதுக்கு துரியோதனுக்கு நல்லது சொல்ற மாதிரியே கெட்டது கொண்டு வந்து சேர்க்கிறாரு அப்படின்னா, சகுனி கூட பிறந்தவங்க 100 பேர், துரியோதனன் கூட பிறந்தவங்க 100 ஆம்பளை. அதே மாதிரி சகுனி கூட பிறந்தவங்க 100 பேர். சகுனியோட தகப்பனார் பேரு சௌபாலன். இந்த சகுனிக்கு சகுனியுடைய சகோதரர்கள்லாம் இங்க அஸ்தினாபுரத்துல வந்து இருக்காங்க. அப்ப இருக்கும்போது கெட்ட கெட்ட செயல்கள்ல ஈடுபடுறாங்க. கெட்ட கெட்ட செயல்கள்ல ஈடுபடும் போது மக்கள்லாம் வந்து புகார் கொடுக்குறாங்க. யார்கிட்ட? திருத்தராஷ்டிர மன்னன்ட்ட. உடனே அவங்கள பூரெல்லாம் சிறையில் அடைச்சு கெட்ட கெட்ட செயல்கள்ல ஈடுபட்டதுனால சிறையில் அடைச்சிடறாங்க. சிறையில் அடைச்சா அவங்களுக்கு உணவு என்ன தெரியுமா கொடுத்தாங்க? ஒவ்வொரு ஆளுகளுக்கும் ஒவ்வொரு சோறு, ஒரு சோறு பருக்கதான். துரியோதனன் அதாவது சகுனி கூட பிறந்தவங்க 100 பேரு, சகுனியோட சேர்த்து சிறு வயதிலே கெட்ட செயல்கள்ல ஈடுபட்டு கொலைபாதகத்தெல்லாம் செய்தனால் சிறையில் அடைக்கப்பட்டார்கள் 100 பேருமே. சிறு வயதிலேயே அடைக்கப்பட்டதுனால சிறு வயதில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு உணவு ஒரு சோறு பருக்க, ஒரு ஒரு சோறு தான் எல்லாருக்கும் 100 சோறு பருக்க. பாக்குறாங்க எல்லாரும், என்னடா ஒரு ஒரு சோறா அப்படி குடுக்குறாங்களே, ஒண்ணு ஒண்ணா சாப்பிட்டா எப்படா உயிர் வாழ்றது அப்படின்னு எல்லா சோறு 100 சோறு 100 பருக்கையுமே ஒருத்தருக்கு கொடுத்து ஒருத்தர் மட்டும் உயிரை வாழ்ந்து அந்த துரியோதனோட கூட்டத்தையே அழிச்சு விடுவோம் அப்படின்னு துரியோதனனுக்கு எல்லா சோறு பருக்கையும் சகுனிக்கு கொடுத்து மத்தவங்க இறந்து போயிடுறாங்க. இதையே வஞ்சகமாக மனசுல வச்சு சகுனி எப்படி எங்க 100 சகோதரர்களை கொண்டாயோ அதே மாதிரி உன் வம்சத்தை நான் கொள்வேன் அப்படின்னு சபதம் கொண்டு திருத்தராசனுடைய பரம்பரைக்குள்ள வர. அப்பதான் திருத்தராசனுக்கு 100 பிள்ளையே பிறக்குது, 101 பிள்ளை பிறக்குது. அது ஒரு பொம்பளை பிள்ளை, அதை கட்டி கொடுத்து போறாங்க. 100 பேர் கூட இருந்து கூட இருந்தே புலி பறிக்கிற. அப்ப மகாபாரத போர் நடக்கிறதுக்கு முன்னாடி சூதாட்டம்னு ஒண்ணு நடந்துச்சு. சூதாட்டத்துல இங்கிட்டு பாத்தீங்கன்னா தர்மர் கூட்டம் பஞ்சபாண்டவர்கள் 5 பேர் நிற்பாங்க, உட்கார்ந்துருப்பாங்க. இங்கிட்டு துரியோதனை பகடக்காய் தயார் பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. பகடக்காய சகுனிட்ட கொடுக்குறாங்க, துரியோதன்ட்ட கொடுக்குறாங்க. துரியோதனன் என்ன சொல்றார், பகடக்காயை உருட்டாம கையில வச்சுக்கிட்டு எனக்கு படுற என்னுடைய தாய் மாமன் சகுனி ஆடுவார் அப்படின்னு சகுனி கையில கொடுத்துட்டு அவர் ஒதுங்கிட்டார். ஆனா தருமன் என்ன செஞ்சிருக்கணும், துரியோதனன் செஞ்ச மாதிரி எனக்கு படுத என்னுடைய தாய் மாமன் ஆடுவார்னு சொல்லிட்டு போன மாதிரி தர்மர் என்ன செஞ்சிருக்கணும், எனக்கு படுத என்னுடைய மாமன் கிருஷ்ணன் ஆடுவான் அப்படின்னு பகடக்காய கிருஷ்ணன் கொடுத்திருந்தா இன்னைக்கு மகாபாரத போரே நடந்திருக்க. ஆனா தர்மன் என்ன செஞ்சாரு, நம்ம பெரிய ஆளு அப்படின்ற ஒரு மமதையில அவரே விளையாண்டார். தர்மர் எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டு ஒரு தாயம் கேட்பாராம், விழுகாது. ஒரு 2 கேட்பாரு, விழுகாது. ஒரு 12, ஒரு 6, 4 எது கேட்டாலுமே விழுகாது, அந்த பகடக்காய் காட்டாது எண்களை. ஆனா சகுனி வஞ்சகமாக 2 அப்படின்னு சொல்லுவாராம், 2 விழுகுமா. தாயம் கேட்டா தாயம், 12 கேட்கிற எண்களை எல்லாம் அந்த பகடக்காய் தவறாமல் காட்டிக்கொண்டே இருந்தது. என்ன காரணம்? அந்த பகடக்காய் சகுனியுடைய தகப்பனார் சௌபாலனுடைய முதுகு தண்டெலும்பில் செய்யப்பட்டது. பழி வாங்குறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் அந்த பகடக்காய். அதை உருட்டினவன் தான் சனி பகவானுடைய சூழ்ச்சியாக பிறந்தவன் சகுனி.
பகடக்காய் ஆடி முடிச்சாச்சு. அடுத்து என்ன? எல்லாத்தையுமே பணையம் வச்சு தர்மர் கூட்டம் இழக்கிறாங்க. சொத்தை பணையம் வச்சார்கள், தன்னுடைய சகோதரரை பணையம் வச்சார், கடைசியில தம் பொண்டாட்டியும் பணையம் வச்சுட்டார். பொண்டாட்டி எடுத்துட்டு வாடா சபைக்கு அப்படின்னு பொண்டாட்டியை கூட்டு வந்து இழுத்து துகில் உரிய சொல்றாங்க. உரிய சொல்லும் போதுதான் துச்சோதனன் உரியிறார். உடனே பீமன் சபதம் கொண்டார், எந்த தொடதட்டி சிரிச்சாயோ அந்த தொடையில் அடித்தே உன்னை கொள்ளுவேன் அப்படின்னு துரியோதரனை கொள்ளுவேன் சபதம் கொண்டார். சகாதேவன் என்ன சொல்றார்? என் துச்சோதரனை என்ன சொல்றார்? யாரு? அர்ஜுனன். நகுலன் சொல்றார், நகுலா, எந்த கையை வைத்து என்னுடைய மனைவியோடைய துகில உரிச்சாயோ உன்னுடைய கையிலேயே அடித்து உன்னை கொள்வனடா அப்படின்னு நகுலன் சகாதேவன் எந்திரிச்சார். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? சகுனி நீதானே, உன்னுடைய மூளையை வச்சுதானே இது பூரா செயல்பட்டுச்சு. சகுனி இதே மகாபாரத போர்க்களத்துல 7வது நாள் போர்க்களத்துல உன்னை கண்டிப்பாக உன்னுடைய மூளை என்னுடைய கையில எடுத்து இதே மகாபாரத போர்க்களத்துல நான் அதே இடத்துல உன் மூளையை நான் புளிந்து எடுப்பேன் அப்படின்னு சகாதேவன் மேற்கொண்டார் சபதத்தை. அதனால்தான் சகாதேவனுக்கும் சகுனிக்கு போர் ஏற்பட்டது. அந்த போர்க்களத்துல சகாதேவன் சாஸ்திரங்களே வல்லவர் தான். சாஸ்திரங்களே வல்லவரான சகாதேவன் பானத்தை தொடுத்து சகுனியுடைய மூளையை கையில எடுத்து மனசா இந்த மூளையை வச்சுதானே எங்களை பாடா படுத்துன அப்படின்னு மூளையே தனியா எடுத்தாராம். மூளை எடுத்தாலே உயிர் வரும் இல்லையா? அப்ப சகாதேவன் யாருடைய மகாபாரதத்திலே ஒருத்தர் உயிரை எடுத்தாருன்னா யார் உயிரை? சகுனியோட உயிரை. இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கான பதில்.
ரொம்ப அற்புதமான முறையிலே 100 பேருக்கு உணவு அளித்ததை ஒருத்தனுக்கு கொடுத்து நீ மட்டும் உயிர் வாழு, நாங்கெல்லாம் இறக்கணும் என்று சொல்லி அன்று பகடக்காயாக மாறி நல்ல ஒரு அற்புதமான கதை, ரொம்ப சிறப்பு.
சரி சரிங்க.
உண்மையிலே சொல்லிட்ட அழகான பதிலை சொல்லியிருக்காமா.
ம்.
சத்தியமா சொல்றேன், தமிழ் கடவுள் முருகன் மீது ஆணையா, என் பாட்ட நாராயணன் மீது ஆணையா, சத்தியமா இந்த பதிலை சொன்னதுக்கு உனக்கு முருகன் தான் புருஷன்.
ஓ, என்ன இங்க இருங்க,
அப்புறம் என்ன முனியாண்டியா இல்ல எப்படின்னு கேக்குற?
முன்னியா நீ இதெல்லாம் பேசாதீங்க. 11 முருகனை கட்டிக்க வேணாம்னு நீங்க சொல்லணும்.
சத்தியமா நான் சொல்றேன், உனக்கு வேணும் வேணும், புருஷன் வேணும் வேணும் வேணும்.
வேணாம் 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 மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல
ஏன் பிடிக்கல?
பிடிக்கல.
அறிவு இல்லையா, அழகு இல்லையா, ஆயுதம் இல்லையா?
ஐயா, அறிவு இருக்கு, அழகு இருக்கு, ஆயுதம் இருக்கு, எந்த மொழிக்கு தெய்வம் இல்ல.
உன் தலையெழுத்து ரெண்டாம் தரம் நீ ஏன் ஜவுளி பேசுன?
ஏன் தலையெழுத்தை பத்தி நீங்க என்ன கவலைப்படுறீங்க?
உன் தலையில எழுதுனவனே எங்க அப்பன் பிரம்மன் தானே.
உங்க அப்பன் தலையெழுத்தை நாங்க மாத்த முடியும். வேணா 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 வேணாண்டி எனக்கு பிடிக்கல, பவனாண்டி பழனியாண்டி எனக்கு பிடிக்கல.
யாரு? வேணும் வேணும்.
வேணா வேணா வேணாண்டி எனக்கு பிடிக்கல, பவனாண்டி பழனியாண்டி எனக்கு பிடிக்கல, எங்க நாட்டுல எனக்கு பொருத்தமா பார்த்து வாங்கியா ஒரு நல்ல மாப்பிள்ளை.
இவரும் நல்லவர் தான்.
எங்க நாட்டில எனக்கு பொருத்தமா பார்த்து வாங்கியா ஒரு நல்ல மாப்பிள்ளை. வேணா வேணா
வேணும் வேணும்
வேணும் வேணும் வேணும் வேணும்.
வேணா வேணா எனக்கு பிடிக்கல. பழத்துக்காக இவர் பழத்துக்காக வேண்டி பழனி மலை ஏறி பட்டேயே போட்டாண்டி பழனி மலையாண்டி
பட்டாயோ போட்டாண்டி பழனி மலை எங்க ஆண்டி
அப்படி மீது கேட்காத தருதல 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 தருதல
தருதல தருதல தருதல தருதல தருதல தருதல தருதல தருதல தருதல நீ தான் தருதல.
தருதல தருதல
என்னம்மா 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 வள்ளி, தண்ணி அள்ளி எரிக்கிறீங்களா இல்ல மண்ணவரை எரிக்கிறீங்களா ஊத்துறீங்களே?
போடே போச்சு.
அதானே
அம்மா
இங்க பாருங்க சாமி, இன்னொன்னு
அதானே. ஏம்மா நாங்க என்னம்மா பண்ணோம்?
அதெல்லாம் நீ ஒண்ணும் சொல்ல வேணாம்.
என்ன
இல்ல இந்த நாரதனால வர்றதுங்க.
இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க.
என்ன?
இப்ப என்ன பண்ணி இருந்தே தெரியுமா? மண்ணை வாரி தூத்திக்கிட்டு
ஏன்?
அங்க பாருங்க, வேலு வந்துருச்சு, வேலு வந்துருச்சு பாருங்க.
அடுத்த புருஷனை பார்த்து வந்தாலும் மண்ணை வாரி தூத்துவேன்.
சரி சரி,
அடுத்த முண்டாட்டிய யார் பார்த்தாலும் மண்ணை வாரி தூத்துவேன்.
கும்பிட்டு விடு.
அப்படியே அருணை காமிச்சே பழகிட்டு அந்த பக்கம்.
என்னம்மா வள்ளி, என்னம்மா நான் ஏகபத்தினி விரதம்மா.
அதனால நீங்க இல்ல, அருண் அருண்
அரும புருவமாகி அநாதைய பிடபா பண்றாய் பிரம்மமானன் குடு.
உங்களுக்கு சாமி ஒரு பட்டம், ஒரு பட்டம். என்ன பட்டத்தை இவ்வளவு சாதாரணமா கேட்டு வாங்குறீங்க? அப்படிலாம் கிடையாது.
பட்ட மக்களால் வாங்கிட்டேன், நீ ஏதோ
நீங்க எத்தனை பட்டம் வாங்கினாலும், இவர் எத்தனை பட்டம் வாங்கினாலும் இந்த வள்ளி புள்ள இந்த குரத்தி நான் கொடுக்கிற பட்டம் மாதிரி வராது.
என்ன பட்டம்?
உங்களுக்கு கூட்டி கொடுக்குற பட்டம் எனக்கு அதிகமா இருக்கு.
அறிவில்லாதற்கு அறிவை கூட்டிக் கொடுப்பவன், செல்வலார்க்கு செல்வத்தை கூட்டிக் கொடுப்பவன், புகழார்க்கு புகழை கூட்டிக் கொடுப்பவன்.
உங்க புண்ணியத்துல நிறைய இருக்கு.
அரும பிரமமாகி அநாதக பிடபா ஒன்றாய் பிரமமாய் நின்ற ஜோதி புலம்புதல் மேனியாக கருணகர் முகந்தலாரும் கரங்கள் 12 கொண்ட ஒரு திருமணம் உதித்த உலகம் ஐயா.
சுவாமி சுவாமி சுவாமி, சின்ன எதுக்கு அவஸ்தைப்படுறீங்க?
என்ன என்ன
எதுக்கு இப்படி கத்துறீங்க, ஆடுறீங்க, பாடுறீங்க?
அந்த
ஒண்ணே ஒண்ணு, உங்களுக்கு என்ன, நான் கல்யாணம் தானே பண்ணிக்கிறணும்.
ஆமா
ஒரு சின்ன யோசனை சொல்லட்டுமா?
சொல்லுங்களே.
இதோ நம்ம சாதிசனம் பூராமே பூரா நம்ம நாட்டு மக்க இங்கனக்குள்ளேயே இந்த இடத்துலயே இந்த ஜாமத்திலேயே ஒரு மாப்பிள்ளைய பாருங்க, கட்டிக்கிறேன், 18 பிள்ளைய பத்து போறேன்.
சரி சரி.
என்னது?
நான் என்ன சொல்றேன், நீ சம்மதம் மட்டும் சொல்லு, உனக்கு 28 பிள்ளை முருகனை கொடுக்க சொல்றேன்.
மூத்ததார் ஒருத்தர் இருக்கால, அவளுக்கு போய் கொடுக்க சொல்லுங்க.
போமா, திருமணம் முடிக்கிற நாரதர் சத்தியம், இது சத்தியம்.
வாங்க பாப்போம்.
வைத்தியம்
உனக்கு பார்க்க போற ஒரு நாளைக்கு நல்ல வைத்தியம்.
உனக்கு பாக்குறதுக்கு வைத்தியநாதன் வந்துகிட்டு இருக்காரு.
போங்க ஊத்திரியம் போங்க.
வாங்க.
இப்ப புள்ள ஒரு சுத்து கிறங்கி இருக்கு. அந்த புள்ள சொல்லிருச்சு, நீ ஆளை குறைச்சு கொண்டு வரணும் நாடகத்துக்கு கல்யாணத்துக்கு. உண்மையிலேயே அண்ணானே ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் பாட்டே தெரியாது. அந்த பாட்டு உங்களுக்காக நான் போய் வீட்டுக்கு உள்ள போய் படிச்சுட்டு வந்து அடுத்த ஃபீல்ட்ல படிச்சேன். ஓகேவா? ஏன்னா நாரதர் வந்து இப்படி எல்லாம் பேச பெரிய ஏஆர் ரகுமான். உண்மையிலேயே நாரதர் வந்து இப்படிலாம் பேசக்கூடாது. ஏன்னா வள்ளின்றவங்க வந்து முருகனை திருமணம் பண்ணிக்கிறதுக்காக வள்ளி வந்து அவதரிச்சிருக்காங்க.
அம்மா
பிடிக்காத மாதிரி ஏன் பேசுறேன் அப்படின்னா அதெல்லாம் ஒரு நடிப்பு, ராஜதந்திரம்.
அப்படி போடுங்க. அப்படியா?
இப்படி எல்லாம் பேசினாதான் நாரதர் கோபம் வரும். நாரதர் கோபம் வந்தா என்ன ஆகும்? சூரியன் உதைக்கிறக்குள்ளேயும் உனக்கும் முருகனுக்கும் நான் திருமணம் பண்ணி வைப்பேன், இது சத்தியம் அப்படின்ட்டு நாரதர் சத்தியம் பண்ணிட்டு போவார்.
அப்போ இருங்கம்மா, அப்போ உங்க முருகன் மேல உங்களுக்கு பிரியம் இருக்கு, நீங்க ஒரு நோக்கமா தான் இருக்கிறீங்க.
நாரதர் சத்தியம் பொய்யாகுமா? இருங்க, இருக்கு இருக்கு, அதெல்லாம் இருக்கு. ஆமா, யாருதான் லோக்கல்ல
சரி, என்ன அக்காடு சரக்கு இருக்கா? என்னைய சொல்ற? அக்காடு சரக்கு இருக்கா? எங்கேயா இருக்கு?
பேச்சு, உங்க பேச்சுக்கு நான் வரலப்பா.
ஒண்ணு வாங்கிட்டு வா போ. அண்ணே கொஞ்சம் கெயின் வைண்ணே, கொஞ்சம் கெயின் வச்சுக்கணும். ஹலோ.